வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. மீண்டும் இந்தியாவிற்குள் நுழைகிறது புதிய கொரோனா. இந்தியாவில் இப்போது கொரோனா பாதிப்பு திடீரென அதிகரிக்க தொடங்கியுள்ள நிலையில் இது தொடர்பாக ஆய்வாளர்கள் முக்கிய விளக்கத்தை கொடுத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியில் பரவத் தொடங்கிய கொரோனா பாதிப்பு மிக மோசமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. அமெரிக்கா தொடங்கி உலகின் டாப் நாடுகள் அனைத்தும் கொரோனாவால் மொத்தமாக முடங்கி போனது. கொரோனா வேக்சின் வழிகாட்டுதல்கள் என பல்வேறு நடவடிக்கைகளுக்கு பிறகு கொரோனா பாதிப்பு தற்போதுதான் கட்டுக்குள் வந்துள்ளது. இதற்கிடையே பல மாதங்கள் கழித்து இந்தியாவில் இப்போது கொரோனா பாதிப்பு திடீரென அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இந்தியாவில் கொரோனா எதிராக கேரளாவில் கொரோனா அதிகரிப்பதே இதற்கு காரணமாகும். கேரளாவில் கடந்த மாதம் ஒட்டுமொத்தமாக நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேருக்கு கொரோனா கண்டறியப்பட்டது. அதே நேரம் இந்த மாதம் எண்ணூற்றி இருபத்தைந்து புதிய கேஸ்கள் பதிவாகியுள்ளது. நமது நாட்டில் இப்போது ஏற்படும் கொரோனா பாதிப்பில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமானது கேரளாவில் தான் பதிவாகியுள்ளது. பெரும்பாலும் இப்போது கொரோனா ஏற்பட்டால் அது இரண்டு மாதங்கள் வரை இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கேரளாவில் ஜேஎன் ஒன் என்ற புது வகை கொரோனா வேரியன்ட் கண்டறியப்பட்டுள்ளது. இது பிரோலா அல்லது B A two point eight six வகை கொரோனாவை போலவே இருந்தாலும் அது சற்று வித்தியாசமானதாக இருக்கிறது. இந்தியாவில் புது கொரோனா வேரியண்ட்டுகளை கண்டுபிடிக்க மரபணு பகுப்பாய்வு சோதனை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அதிலும் கூட தப்பாமல் இந்த ஜேஎன் ஒன் பல காலம் மறைந்துள்ளது. இதன் காரணமாக வருங்காலத்தில் கொரோனா பாதிப்பு அதிகரிக்குமோ என்று அஞ்சப்படுகிறது. கேரளாவில் இந்த புது வகை கொரோனா இருப்பதை மத்திய அரசின் கண்காணிப்பு குழு உறுதி செய்துள்ளது. இதுகுறித்து தேசிய இந்திய மருத்துவ சங்கத்தின் இணைத் தலைவர் டாக்டர் ராஜு ஜெயதேவன் கூறுகையில், இந்தியாவில் குறிப்பாக கேரளாவில் கொரோனா கேஸ்கள் அதிகரிக்க ஜேஎன் ஒன் வேரியன்ட் காரணமாக இருக்கலாம். இப்போது இந்தியாவில் ஆக்டிவாக இருக்கும் கொரோனா கேஸ்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாக அதிகரித்துள்ளது. கேரளாவில் அதிகபட்சமாக எழுநூற்றி அறுபத்தெட்டு பேர் உள்ளனர். இன்சாகாக் அமைப்பின் இணைத் தலைவர் என் கே அரோரா இதுகுறித்து கூறுகையில், இந்தியாவில் இப்போது கொரோனா கேஸ்கள் குறைவாக உள்ளன. நாங்கள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். இதன் காரணமாகவே புதிய கொரோனா வேரியண்ட்டுகள் பரவ தொடங்கினால் அதை கண்டுபிடிக்க முடிகிறது. தற்போதைய நிலவரப்படி இந்த துணை வேரியன்ட் காரணமாக இந்தியாவுக்கு ஆபத்து இல்லை என்று யாரும் பயப்பட வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.